அப்பனே முருகா, நாங்க கிருஷ்ண ஜெயந்தி அப்ப கிருஷ்ணரை கும்பிடலான்னு பார்த்தா நீ வந்து பிறந்துட்டியே. இப்ப நாங்க கிருஷ்ணரை கும்பிடுறதா இல்ல முருகரை கும்பிடுறதா? ராதை நானே கஷ்டப்படுறேன்னா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த பக்கம் பார்த்தா உனக்கு மொட்டை அடிச்சுட்டு காவடி எடுக்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தா கிருஷ்ணருக்கு உரி அடிச்சு விளையாடுறாங்க. நாங்க இங்க வந்து பாக்கறதா இல்ல அங்க போய் பாக்கறதா? ஒரு பக்கம் இங்க உன் கோயிலுக்கு போகுது, ஒரு பக்கம் இங்க அவங்க கோயிலுக்கு போகுது.
Traffic jam.
ஒரே அப்படியே டிராபிக் ஜாமா இருக்குது. இங்க இங்க பக்கம் போறதா இந்த பக்கம் போறதான்ட்டு. தயவு செய்து இப்ப போய் வாங்க, அடுத்த வருஷமா தனித்தனியா வாங்க. ஏன்னா அப்பதான் ஸ்கூல்ல ரெண்டு நாள் லீவும் வீட்டுல ரெண்டு நாள் லீவுக்கு பலகாரமும் செஞ்சு தருவாங்க. இன்னும் இப்ப இங்க டிராபிக் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அடுத்த வருஷம் தனித்தனியா வாங்க. இப்ப போய் வாங்க, போய் வா முருகா. எங்க முருகரை காணோம்? சொன்ன உடனே போயிட்டியா? அப்பா கிருஷ்ணா, அதோ வந்துட்டேன். இந்த வருஷம் முதல்ல செஞ்சுட்டேன், அடுத்த வருஷம் உன்னை தேடி நான் வந்துட்டே இருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என் ராதை வேஷம், என் தம்பி முருகர் வேஷம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற இப்போ இந்த லைக் வச்சு தான் நாங்கள் அடுத்து நாங்கள் மேக்கப் நாங்கள் கஷ்டப்பட்டு போட்ட மேக்கப்புக்கு வேல்யூ. இது மறக்காம அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம்னு கமெண்ட்ல பண்ணுங்க. பாய்.
முருகா, முருகருக்கு சிக்ஸ் பேக்லாம் பயங்கரமாக தெரியுது. எப்பா கவுண்ட் பண்ணுங்க.
இதோ தெரியுது. ஏ பண்றா ஒன்னு, ஏ பண்றா ஒன்னு ரெண்டு
டே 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 சுவாமி எப்பனே அரோகரா கோவிந்தா வெங்கடச்சாலும் கும்பிடுறது தெரியல, கம்முனு பாப்பா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு இருக்கு.
பாய்.
பாய்.